ஹாய் எல்லாருக்கும் குட் மார்னிங்க. நான்வெஜ் விருந்துலேயும் சரி, வீட்டு விசேஷத்துலேயும் சரி, சாப்பிட்டுட்டு அடுத்து ரசம் இல்லையான்னு தான் கேட்பாங்க. அதை நம்ம ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோவில் 2 டீஸ்பூன் வந்துட்டு குருமிளகு, 2 டீஸ்பூன் வந்து ஜீரகம், 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், காரத்துக்கு ஏற்ப வரமிளகா, கருவேப்பிலை தாளிப்புக்கு புளி ஊற வச்சுருக்கேங்க. 4 பழுத்த தக்காளி, 2 கட்டி பூண்டு, ஒரு 4-5 பச்சை வெங்காயம், கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. அரைச்சாச்சுங்க. இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். தென் மிக்சி ஜாரையும் நம்ம அலசி விட்டு சேர்த்துக்கலாம். கூடவே வந்துட்டு நம்ம புளிக்கரைசலையும் கரைச்சி எடுத்துக்கலாம். புளி வந்து சரியான கன்சிஸ்டன்சியில் வந்துருச்சு பாருங்கள் ரசம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். கரண்டியில் எண்ணெய் விட்டு வெந்தயம் கடுகு சேர்த்துக்கலாம். பொரிஞ்ச உடனே வரமிளகா கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சுட சுட சாதம் வச்சு சூப்பராக ஒரு ஆம்லெட் வச்சு ரசத்தோடு நான் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.